ஒரு நேரம் சாப்பாடாக சாப்பிட்ற சுவாசுக்கு நான் வந்து இன்றைக்கி என்ன சாப்பாடெல்லாம் தொடக்கமும் முடிவும் மண்ணுக்கே போகிறது. அப்போ அதனாலே நான் வந்து நல்லா குளிர்ச்சியாக பீட்ரூட்டும் வறுத்து மாட்டிறைச்சியில் ஒரு கறி. ஆயுசு 100 அம்மா கேப்பா. அடுத்தது ஹலோ ஃபோனில் சொன்னதும் சொல்லாததும் சமைப்பேன்.
சொன்னதும் சொல்ல.
இரவு சாப்பாட்டுக்காக நான் தயாரிச்சதான கறி சரியாக வேர்க்குன்னு சொல்லி போட்டு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாரு. நேரம் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மாலை நேரம் 6 மணி. ஸோ நான் இன்றைக்கும் வந்து என்னுடைய அலுவலெல்லாம் முடிச்சுட்டு அனுமாக்களும் வந்து எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு எங்களோட வீட்டையும் வந்து ஒரு சில வேலைகள் நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நிகழ்வு நடந்தது தானே. அப்போ நேற்று வந்து ஓரளவு அதாவது நீட் படுத்தினாலும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில வேலை திட்டங்கள்லாம் செய்துட்டு அதுக்கப்புறமா ரெண்ட் ஹோமில் இருந்து கொண்டு வந்தான கேர்டின் சில எல்லாத்தையும் கொழுவி வீட்டை எல்லாம் அழகுபடுத்தி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெக்கதான மறுபடியும் நான் வந்து மாலை நேரத்திலே நல்ல ஒரு முழுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாசனை ஃபோனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் கோல் எடுத்தார். ஷேரும் நான் கொஞ்சம் வேறு லேட் ஆகும், நீங்கள் சமையுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நான் வந்து இன்றைக்கு மதிய சாப்பாடாக நீங்களே பார்த்துருப்பீங்க ஜொலி விளக்கில் என்ன சமைச்சு சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு. அப்போ சுவா சொல்லியிருந்தார் என்னென்றால் இன்றைக்கு மதியம் சாப்பிடல, அப்போ என்ன சாப்பிட்டேன் மிதிவடி சாப்பிட்டேன்னு சொல்லி சொன்னார். அப்போ மதிய சாப்பாடாக சோறு ஒன்றும் இல்லை, அப்போ நைட்டுக்கு சோறு சமையுங்கன்னு சொல்லிட்டேன். சரி என்னட்டு இப்போ நான் போய் என்ன செய்யப்பேன்னு சொன்னால் சுவாஸ்கா சோறு சமைக்க போகிறேன். அதுலேயும் வந்து ஃபோனில் விரும்பி கேட்டவர் அதாவது வந்து இருக்கோ இது அதையும் சமையுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சமையல் வகை எல்லாமே என்னென்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். உண்மையாக பாருங்க, இப்போ 6 மணி நேரம், ஆனால் பார்த்தா இது 4:30 வெயில் மாதிரி கிடையாது கிளைமேட். அப்படி முழுகிட்டு நிற்கவே உண்மையாக நல்ல ஒரு ஆசையாக இருக்குது. போகணும். ஆயுசு 100 அம்மா கேப்பா. அடுத்தது ஹலோ ஓ அம்மா கேட்குற கேளுதான் என்ன சமையல் எங்கே அனுபவிட்டியோ தாங்க என்னம்மா ஆக்க ஒருத்தரும் இல்லை. இப்போ கொஞ்சம் முன்னமாக தான் போய் வந்து நான் ஆக்கெல்லாம் நிற்கினேன். அனுவிட்டு அந்த ரோட் போடினேன் தானே முன்னால். அப்போ அது எல்லாருக்கும் நல்ல வேடிக்கை ஆக்கள் பார்த்து கொண்டு நிற்கிறோம். அனுவும் சாப்பாடு செய்ய போகிறான் புட்டு.
நான் சமைக்க போகிற சோறு தான். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கோல் வந்தது அம்மாட்டேருந்து. அம்மா கோல் எடுத்தாலே எங்கே நிற்கிற, என்ன சமைச்ச, அனு போனிய, அனு என்ன சமைச்சோ, இதுதான் இப்போதைக்கு அம்மாண்ட வாயிலேருந்து வர்றதான வசனங்கள். பார்த்தீங்களா? ஓகே, அப்போ நான் அம்மாவுக்கு வந்து anu செய்கிற சாப்பாடேன்னு சொல்லிட்டேன், நான் செய்ய போகிற சாப்பாடேன்னு சொல்லிட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே இப்போ எல்லாம் சுபாஷ் வந்து வீட்டு ரெண்டு சாப்பிட்றேன்னு சொன்னால் ஒரு நேரம் தான் சாப்பிடுவார். ஏன்னா காலையிலேயும் வந்து 7 மணிக்கு போயிடுவார். அப்போ அந்த டைம் வந்து அவர் ஏர்லியாக சாப்பிட மாட்டார். அதே நேரம் வந்து மதியம் அப்படித்தான். சரின்னு நான் எனக்கு விரும்பினதான் அந்த நேரம் சாப்பிட்டுக்கலாம். அப்போ உண்மைக்குமே என்ன சொல்கிறது, இரவு நேர ஒரு நேர சாப்பாடு மட்டும்தான் நல்லதாக சாப்பிட்றவர். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நான் இப்போ எல்லாம் போய் வந்து கிச்சனுக்கே ஃப்ரிட்ஜுக்கே என்ன எல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு சமையல் ஒன்று செய்ய போகிறேன். அப்போ அதைத்தான் இந்த எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ssv vlogல வந்து காணொலியாக பார்க்க போகிறோம். அதாவது வந்து ஒரு நேரம் சாப்பாடாக சாப்பிட்ற சுவாசுக்கு நான் வந்து இன்றைக்கி என்ன சாப்பாடெல்லாம் சமைச்சு கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு உண்மைக்குமே அதே நேரம் பாருங்க, நான் அன்றைக்கினே சொல்லிட்டேன் 4:30 வெயில் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ இப்போ வந்து எனக்கு வந்து தொடர்ச்சியாக, அதாவது தொடர்ச்சியாக நான் ஒரு 2 நாளே தொடர்ச்சியாக குளிர் தண்ணி ஒன்று குடித்தா உடனே தொண்டை கட்டிடும், தலைவன் வர்ற மாதிரிலாம் இருக்கும். அப்போ நான் பார்த்துட்டேன் நல்ல ஒரு இயற்கையான குளிர் தண்ணியாக பாருங்க இங்கே வச்சு எதுலேருந்து குடிக்கிறான்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா மக்களே, இயற்கையான ஒரு குளிர் தண்ணி உண்மைக்குமே பாருங்க. இது வந்து நான் ஒரு நாள்லேயே முடிச்சுவேன். அப்பா குளிரண்டா குளிர் தான், உண்மைக்குமே நல்லா இருக்குது. குடிக்க குடிக்க இந்த மண் பூசாவை பார்த்தோன்னா ஒரு ஞாபகம் வருது. அதாவது வந்து மண் பானையை பார்த்து இன்னொரு பானை கேட்டுச்சாம், நீ மாத்திரம் எப்போவுமே குளிர்ச்சியாக இருக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு மண் பானைன்ற பதில் எப்படியா இருந்துச்சு தெரியுமா மக்களே? என்னுடைய தொடக்கமும் முடிவும் மண்ணுக்கே போகிறது. அப்போ அதனாலே நான் வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்குன்னு பார்த்தீங்களா? வந்து மண் பானைன்ற தத்துவத்தை அது உண்மைக்குமே ஒரு நல்ல தத்துவம் தான். ஏன்னா தொடக்கமும் முடிவும் மண்ணுனாலே நீ எதை பற்றி கவலைப்பட போகுது, அது தான் நல்ல குளிர்ச்சியாக தான் இருக்கும். அப்போ உண்மைக்குமே வந்து நான் ஃப்ரிட்ஜ் தண்ணி எனக்கு சரி வரா குளிர் தண்ணின்னு சொல்லிட்டு இந்த நாட்களில் இதைத்தான் பயன்படுத்துகிறேன். நான் நல்ல ஒரு இயற்கையான குளிர் தண்ணி இதை குடிச்சிட்டு ஓகே, அப்புறமா கிச்சனுக்கு போயிட்டு நல்ல ஒரு சாப்பாடு ஒன்று செய்ய போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன வேலை எங்களுக்கு, இதுதான் வேலை, இதுதான் எங்களோட ஒன் டே ரொட்டீன். பார்க்க போனால் காலையில் எழும்புறது, டீ ஊற்றி கொடுக்குறது, சமையலில் பிறகு பூங்காண்டுக்கு தண்ணி ஊற்றுறது, பிறகு பார்த்தா தம்பி குடிய சேர்ந்து இப்படியே நாட்கள் போய்க்கொண்டே இருக்குது. இப்போ கொஞ்ச நாளாக பார்க்க போனால் ஒரே மாதிரி நாட்களாகவே போய்க்கொண்டே இருக்குது. ஸோ மாற்றங்கள் வர வேணும், எங்கேயாலும் போக வேணும், மற்றது வேறு உறவுகளோட சந்திக்கணும், நல்ல இடங்கள் பார்க்கணும்னு சொல்லிட்டு எனக்கும் விருப்பம்தான். சுவாஸ் பார்த்தா சொல்லுவார், ஷேரு நானும் அப்படி தான் விரும்புகிறேன், ஆனால் என்ன செய்கிறது, வேலை திட்டங்களை எடுத்துட்டேன், அதை செய்து கொடுக்கணும் அப்படி பண்ண ஒரு ரீசன் சொல்கிறார். சரி, அப்போ என்ன செய்ய, ஆக்க பொறுத்தாங்களோ ஆளை பொறுக்கணும்னு சொன்னதுக்காக ஒரு சில விஷயங்களையும் பொறுத்துட்டு இருக்கிறது. அப்படியே இந்த ரவுண்டுக்கே வாழ்க்கை போய்க்கொண்டே இருக்குது இப்போ ஒரு கொஞ்சம் மாதங்களாக. சரி, மாற்றம் பண்ணுறது வெறும் தானே பாப்போம். இப்போ போயிட்டு கிச்சனுக்கு என்னெல்லாம் இருக்குன்றதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு சூப்பரான இரவு சாப்பாடு செய்யப்படும். வாங்கோ. சமைக்கண்டு வந்து எனக்கு மறுபடியும் ஒரு வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் மதியம் சமைச்சதுல ஈயத்துக்கெல்லாம் கழுவி வச்சது. ஸோ அப்போ அதையெல்லாம் நாங்கள் எடுத்து வச்சுட்டு இப்போ என்ன செய்யப்போன்னு சொன்னால் சிவப்பு பச்சை அரிசியில் அன்றைய சோறு காய்ச்சப்படும். அதுக்கப்புறமா கறி ஃப்ரிட்ஜுக்கு போய் பார்த்தா தான் தெரியும் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு. காய்கறிகள் முன்னுக்கு நிற்கிது. ஓகே, சுபாஷ் நாளைக்கும் காலையில் போகும்போது பீட்ரூட்டை கண்டு போயிருக்கார் போல இருக்கு. சாரு எனக்கு ஒரு பீட்ரூட் வரையும் செய்கிற கறியோட வைங்கன்னு சொல்லிட்டார். ஸோ அப்போ நான் வந்து செய்கிற கறியோட அதையும் வைக்கணும். ஃப்ரிட்ஜுக்கு பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாட்டிறைச்சி இருக்குது. அதை நம்ம வந்து பீட்ரூட்டும் வறுத்து மாட்டிறைச்சியில் ஒரு கறி வச்சு அதோடு இன்னும் சப்போர்ட். நான் சமையலுக்கு கொண்டு வளர்க்கிட்டா பார்த்தீங்கன்னு சொன்னால் குட்டி சமையல் சமைப்பேன். அந்த குட்டி சமையல்லே வந்து வகை வகையாக சமைப்பேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டு சமைச்சு போட்டு காட்டும் போது பாருங்க, பல வகையான சமையலாக இருக்கும். இப்போ வந்து என்ன சொல்கிறது, இறைச்சி ஊற போடணும். ஸோ ஊற போடணும்னா ஈஸியாக வெட்டிடலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காயும் போதுமான அளவு தான். ஏன்னு சொன்னால் நான் பீட்ரூட் ரெண்டு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பீட்ரூட்டை செதுக்கினேன் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. இரவு சாப்பாட்டு தானே, அப்போ ஒரு பீட்ரூட் காணும். இதை வதக்கி வெங்காயத்தை பாருங்கள், இந்த டிசைன்லேயும் வந்து வெட்டி வச்சுக்கேன். இது ஒரு வகையான சமையலுக்கு. அப்புறம் வந்து பாருங்கள் இப்படியும் கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம். இதுவும் ஒரு வகை சமையலுக்கு. அதை விட ஸ்பெஷல் வந்து பாருங்கள் மாட்டிறைச்சியை எவ்வளோ குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. என்ன சொன்னால் இது இரவு நேர கறிக்குத்தானே நான் வந்து நல்ல சின்னதாக தான் வெட்டி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். என்ன சொன்னால் ரஜி சாப்பிட்டான் வந்து சமைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அதுக்காண்டி இப்போ வந்து என்னுடைய சமையலை பாருங்கள் ஒழுங்குபடுத்தி வச்சுட்டேன். ஓகே, இப்போ இதில் உங்களுக்கு விளங்கும் என்னென்ன கறி சமைக்க போகிறேன்ட்டு. இதை விட இப்படியே சமைச்சு கொண்டு போக போக தான் இன்னும் வகை வகையெல்லாம் வரும். ஸோ அதுதான் என்னுடைய சமையலை ஸ்பெஷல். ஓகே, அடுத்ததாக வந்து நான் சமைக்கிற அளவு தான்.
சுவார இப்போ தான் நான் உடும்பு அலர்ட் பண்ணிட்டு பார்த்தீங்களா?
சமையல் துவங்கிட்டா?
ஓ
என்ன சமைக்கிறீங்க?
என்ன ஓ நீங்கள் ஃபோனில் சொன்னதும் சொல்லாததும் சமைக்கிறேன்.
சொன்னதும் சொல்லாது.
ம் என்ன சொன்னீங்கன்னு தெரியும்.
இன்றைக்கும் கொஞ்சம் லேட்டாக, நேற்று நேரம் ஆன மாதிரி இன்றைக்கும் ஆயிட்டு. என்ன நேற்று வீடியோ போட இல்லை,
என்னது அதான் ஏன் லேட் ஆயிட்டுது? அது
லேட் ஆகிட்டு. இன்றைக்கும் அதே மாதிரி கொல கொலன்னு ஓடி வந்தும் அது அவ்வளோ தூரம் மானிப்பாய் இருந்து இங்கே வரணும்.
வடிவாக இருக்குது பைக், உங்களுக்கு பொருத்தமான பைக்காகவும் இருக்குது.
ஆ ம்
ம் ஏன் மதியம் மிதிவடி சாப்பிடுறீங்க?
என் சாப்பாடு கட்ட டைம் எல்லாம் போயிட்டு இப்போ என்ன சமைக்கிறீங்க?
ஆ பாருங்க.
இறைச்சியா?
ம் அப்புறம் சொன்னீங்களே ஃபோனில் சார் ஒரு பீட்ரூட் வேறு செய்வீங்க.
ம் நான் சொல்லவே இல்லை.
ஐயோ
சரியா,
பாருங்க மக்களே, சரிதான்.
ரைட், ஓகே.
இது மதிய கறி.
நான் கடலைக்கறியும் இருக்குது, சாம்பார் இருக்குது.
ஓ அதில் மதியம் சமைச்சு வச்சேன். அப்போ ஒன்றுமே வேண்டிட்டு இல்லையா எங்களுக்கு? பார்த்தீங்களா, ஒரு சொன்னோன்னே நான் பாட்டுக்கு கடை கடண்டு சமைக்கிறேன்.
அது இருண்டுட்டு இருண்டுட்டு அது நான் அங்கே இருந்து வலிக்கிற 6:15.
நானே என்ன பழக்கம்?
இப்போ இங்கே இவ்வளோ நேரம் ஆச்சு.
ம்
இப்போ என்ன பிரச்சனைனா லைட் அது கொஞ்சம் ஷார்ட் பண்ணுது, அதெல்லாம் ஓடியாந்து இடையில லைட் இல்லாமல் வந்தது குறைச்சி.
அப்படியே நான் ரெஸ்ட் எடுக்க போகிற, ஓடி வாங்க, மிச்சம் சமைக்கிறேன்.
ரைட்.
வா வா.
சார் சமையல் முடிச்சிட்டீங்கள் என்ன?
அதெல்லாமே இப்போ பார்க்கக்கூடாது.
பார்க்கக்கூடாதா?
ஓ, என்னென்னா என்ன முடியலை.
சரி, அப்போ என்ன என்ன வேலை இருக்குது எனக்கு? என்ன வேலை இருக்குது எனக்கு சொல்லுங்க.
உங்களுக்கு ஒரு வேலை இருக்குதான், குளிக்க போக முன்ன ஒரு வேலை இருக்குது.
என்ன வேலை, என்ன வேலை செய்யணும் சொல்லுங்க.
இப்போ எதுவுமே இருக்குது அவிஞ்சோண்டு
அதுக்குள்ளே என்ன முட்டை, காடை முட்டை.
காடை முட்டை.
ஏன் இதை பயன்படுத்திக்கலாம்?
இது பருப்புரைக்கு போனா அது நீங்கள் தான் குத்தி அவிக்கும்.
நான் முட்டை அவிக்கும் நவீன மிஷின், முட்டை அவிக்கும் மிஷின் இருக்கு தானே.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை அவிஞ்சிட்டுது.
ம்,
முட்டை அவிஞ்சிட்டு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
கொதிக்கிறத வச்சு கண்டு வைக்கும்.
கொதிக்கிறத வச்சு அவ்வளோ கட்டிக்கா பார்த்தீங்களா?
முடிஞ்சிட்டு அப்போ இன்றைக்கு நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இல்லாமல் என்றால் ஒரு வேலையும் இல்லை, எல்லாம் சாறு வந்தோன்னு முடிச்சிட்டாங்க. நான் வர முதலே முடிச்சிட்டேன்.
நீங்கள் சொன்ன கையோடயே பார்த்தீங்களா? நீங்கள் வர சமையலை முடிச்சிட்டேன். நான் சரியாக நினச்சேன் 7 மணிக்கே முடிக்கணும், நான் வந்து 7:30க்கு சாப்பிடணுமெண்டு தெரியுதா உங்களுக்கு என்னுடைய சாப்பாடு டைம். பதினாடி வந்து 7 மணிக்கே முடிச்சிட்டேன்.
அது கொஞ்சம் வேலைக்கும் வேற இல்லை, அங்கேயும் வேலை கூட,
என்ன கட்டம் இப்போ வேலை?
வேலை முடிஞ்சோண்டு வருது, முடிக்கணும்.
முடிஞ்சோண்டு வருது முடிக்கும். அதில் பார்த்தீங்களா எப்படி முடிஞ்சோண்டு வருது முடிக்கும்.
முடிச்சிட்டா சரி. அப்போ இன்றைக்கு வேலை இல்லை, அப்போ முட்டை ஆறுனொன்று உடைக்கலாம் தானே, சரிதானே? ரைட். அப்போ நான் குளிக்க போட்டா ஓகேயா?
சரி, அப்போ பாவமாக இருக்குதானே, போய் குளிச்சுட்டு வாங்க.
ஓகே ஓகே, நான் குளிக்கணும். ரைட். என்ன வேறு ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள், செய்கிறேன். கூட்டணுமா? தும்பு தண்ணி எடுத்து கூட்டுறோம். ஆ,
பார்த்தீங்களா, வேலையால் வந்தாலும் இப்படி கஷ்டப்படுத்தலாம் மக்களை.
வழியில் எல்லாம் கூட்டையில் விடியத்தான் கூட.
எனக்கு அப்போ இதில் இப்போ சமைச்சிட்டு வெளியில் போயிட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் சாப்பிடுவேன். இங்கே வந்து வளமையாகவே இப்போ சமைச்சாலும் ஃபஸ்ட்டு நான் தான் சாப்பிட்றேன்.
ம், அதெல்லாம் வெயிட் பண்ணுறதில்ல.
எதுக்கா சொல்லுங்க பாப்போம்.
இப்போ முந்தி தான் கணவன் சாப்பாடு மட்டும் பார்த்து பிறகு அதை எடுத்து தாங்க சாப்பிடுவாங்க.
ஐயையோ. அந்த மீதியானதில் சாப்பிட்றது
இது நாம் சாப்பிட குளிச்சுட்டு வரதுக்கெல்லாம் ஆள் சாப்பிடுவோம். ஏன்னா டைமுக்கு தான்னா பிறகு என்னத்தை கொடுத்தாலும் இப்போ என்ன பண்ணுவாங்க.
டைமுக்கு சாப்பிட வேண்டாம்.
இப்போ நல்ல சாப்பாடுன்னா ஒரு 8 மணி பிறகு கொண்டாந்தா காணும், அதை மிச்சமாக இருக்கும்.
யா, உண்மைதானே.
என்ன அவங்க என்ன பண்ணுவாங்க.
புகையில்லை கண் கலங்குதுங்க ஏன் திடீரென? ஆ, ஐயையோ, கண் கலங்குதுமே திடீரென.
அழுகுறீங்க ஒரு கவலை.
வெக்கையா இருக்கு. என்ன சரியான வெக்கு.
ரைட், ஓகே, நான் குளிச்சுட்டு வரேன்.
சரி சரி, போய் அப்போ குளிச்சுட்டு வாங்க, சாப்பிடுவோம் ரெண்டு பேரும் சேர்ந்தா. எப்படி இருக்குது? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய சமையல்லாம் முடிச்சிட்டேன். அதிலேயும் வந்து ஜோலி பிளாக்கால வீடியோ போட்டு 2.5 ஹவர்ஸ் ஆகிட்டு. ஸோ அப்போ என்னென்ன கமெண்ட்ஸ் வந்திருக்குன்னு பார்த்தேன்னா, ஸோ அந்த ராஜா இஐ சவுண்ட் my அவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது 38 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு கமெண்ட்ஸ் போட்டிருக்கிறார். 2 நாட்களாக கமெண்ட்ஸ் போடலை. யார் ஐயா நீங்கள், என்ன சொல்கிறது, என்ன மதத்தை சார்ந்தவரோ என்னவோ தெரியலை. எந்த ஒரு சாதாரண மனுஷரையுமே இப்படி ஒரு நீங்கள் மறைமுகமாக அதை வந்து நக்கல் பண்ணுறீங்களோ இல்லை அது என்ன சொல்கிறீங்களோ தெரியாது. பட் இருந்தாலும் வந்து என்னுடைய ரிக்வெஸ்ட் வந்து யாரையுமே எந்த ஒரு சாதாரண மனுஷரையும் வந்து நீங்கள் பெம்மெலுக்கு கூட என்ன இப்படி தெய்வத்துக்கு எல்லாம் ஒப்பிடுறீங்க? ஸோ அவர் போட்ட கமெண்ட்ஸை பாருங்க. சாரு தெய்வமே, இன்று மக்கள் சேவை இல்லையா? அதுதான் சரி. உங்கள் உடம்புக்கு ஓய்வு தேவை. மக்களுக்காக உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து விட்டீர்கள். இலங்கையின் அன்னை தெரசா நீங்கள் தான். ஸோ தெய்வம்ன்றீங்க, அப்புறம் அன்னை தெரசான்றீங்க. யார் நீங்கள்? ஏன் அப்படி சொல்கிறீங்க? அன்னை தெரேசா அவங்க இறந்துட்டாங்க. இனிமேல் இன்னொரு அன்னை தெரேசா இங்கே காண்றது இப்போத்தைய காலத்தில் சாத்தியக்கூறே இல்லை மக்களே. அப்படி இருக்கும்போது யார் நீங்கள், ஏன் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க? ஸோ நீங்கள் வந்து என்னுடைய வீடியோக்களை வந்து கமெண்ட்ஸ் போடாட்டாலும் பரவாயில்லை, சொல்லுவாங்க நல்லது செய்யாட்டாலும் பரவாயில்ல, உபத்திரம் கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எதற்காக கமெண்ட்ஸ்ன்றது பப்ளிக்காக அப்படி போடும்போது நீங்கள் தெய்வம் பண்ணுறீங்க, அன்னை தெரேசான்றாங்க, இவ்வளோ பேர் இவ்வளோ விதமாக பார்ப்பாங்க. ஸோ பார்த்துட்டு ஒரு சில பேர் வந்து அழுகுற மாதிரி படம் போடுவாங்க. ஒரு சில பேர் எத்தனையோ என்ன சொல்கிறது, நான் பார்க்குறேன், நான் போயிட்டு நீங்கள் வந்து இப்படி போடாதீங்க. இது வந்து என்னுடைய ரெக்வஸ்ட், சரியா? ஓகே, அது இருக்கட்டும். நாங்கள் இப்போ எங்கள் விஷயத்துக்கு வருவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய டைம் கணிப்பு வந்து தவறியே போகலை மக்களே. 6 மணிக்கு சமைக்க வழுக்கிட்டுனா சரியாக 7 மணிக்கெல்லாம் சமையலெல்லாம் முடிஞ்சுது. இப்போ ஒரு 5 நிமிஷம் பார்த்தீங்கன்னா சரியான வக்கியாக இருக்குது. நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே வெளியில் போய் இந்த சூடான சாப்பாட்டை வடிவாக சாப்பிட போகிறேன். ஸோ இப்போ வந்து சுபாஷ் நான் சொன்னதுக்குமே ஃபோனில் கேட்டதும் கேட்காம வந்து என்னெல்லாம் சமைச்சு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்கோ. ஆனால் வந்து நைட் சாப்பாடு தானே காரம் சரியான கம்மி. ஸோ இப்போ என்ன சமைச்சு வச்சுக்கோன்னு பார்ப்போம் வாங்கோ. பார்த்தீங்களா, சிவப்பு பச்சரிசி சோறு, மாட்டிறைச்சி கறி, பீட்ரூட் பரை, வெங்காயமும் தக்காளி பழம் போட்டு சம்பல், முட்டை அவியல். பார்த்தீங்களா? ஓகே, இன்றைய தினம் வந்து இரவு சாப்பாட்டுக்காக நான் தயாரித்ததான கறி வகை வர சம்பல் முட்டை அவியல். ஓகே, இரவு சாப்பாடு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. சேம் டைம் வந்து இரவுலேயும் இப்படி சாப்பிட்லாமான்றதையும் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, அப்போ என்னுடைய சாப்பாடெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு கணவனாக வந்து ஃபோன் எடுத்து சொன்னாலும் படபடண்டு எப்படி சூப்பராக சமைச்சிட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ எந்த ஒரு கணவனுக்கும் வந்து ஒரு ஒய்ஃப் வந்து ஒரு சமையல் என்ன சொல்கிற சமைக்கிறதா இருந்தால் அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதே நேரம் வந்து நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் லைஃபாகவும் இருக்குன்னு சொன்னால் சாப்பாடு தான் முக்கியம் எனக்குன்னு. அதற்கமைய வந்து இப்படி நீங்களும் சமைச்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல சந்தோஷமான ஒரு ஃபேமிலியாக இருக்கும். ஓகே, அப்போ இதோட வந்து இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கொள்ள மாட்டேன். ஏன் தெரியுமா, நான் சாப்பிட்டு தான் முடிக்க போகிறேன். சொன்னால் என்ன சொல்கிறதுன்னு இந்த நாட்கள் வீடியோவில் காடிங்க பாருங்க. நான் செல்வங்களை குடும்பம் பாப்பா மேலே விளையாடு, ஓடி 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 வா. பார்த்தீங்க, சரியாக வேர்க்குன்னு சொல்லி போட்டு காற்று வாங்க. வெளியில் வந்ததுமே இந்த மாதிரி வேறு விளாண்டே தெரியும். இப்போ பாருங்க, இந்த இடத்துல இருந்து வடிவாக சுட சுட சாப்பிட நல்லா இருக்கும். ஸோ நானே சாப்பிட்றேன்னு சொன்னால் சுவாசுக்கும் எனக்கு முடியாது. சாப்பாடு நேரம் சரியான வித்தியாசம். எனக்கு 7:30ன்னு சொன்னால் நான் சாப்பிட்டோம். அங்கே பாருங்க, வேணும் சாயங்களுக்கும் திருப்பி இன்றைக்கி என்னுடைய சமையலில் மதிய சமையலில் என் தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நைட் சமையலில் தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி வந்து தக்காளி பழம் ஸ்பெஷல். ஷூ சத்தம் போட கௌதரம், நான் சாப்பிட்டு தான் வைப்பேன் உங்களுக்கு. என்ன ஓமோ ஓமா பார்த்தீங்க. ஓ ரஜிக்கறி மூக்க துளைக்குது வாசனை. ஓமோ என்ன எல்லாத்துக்கும் ஓமண்டே பதில் சொல்கிறீங்க? சும்மா இருங்க, அப்படி ஓமண்டு சொல்லக்கூடாது பதில். நான் இப்போ நல்ல பச்சரிசி சோறும் இறைச்சி கறியோடையும் நல்லா சுட சுட சாப்பிட்டுட்டு அப்புறமா எனக்கு அடுத்து நீங்கள் தான் சாப்பிட போகிறீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சரிதானே? முதலாவதாக நான் சாப்பிடுவேன், அடுத்ததான் நீங்கள் தான். சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது சாப்பாடு. வெங்காயத்தில் தேசி புளி போட்டு நல்லா இருக்கும். எங்கள் வீட்லேயே சாப்பாடு நேரத்தை சரியான முறைப்படி கடைப்பிடிக்கிற ஒரு ஆளுன்னா நான் தான். உண்மையாக அதுக்கு எனக்கு பெரிய அவார்டே தரலாமா? ஏன் சாப்பிட்டு ப்ரஷ் பண்ணால் என்ன வகையான சாப்பாடு எனக்கு முன்னால் வந்தாலும் சாப்பிடவே மாட்டேன். அதை நான் நடைமுறையிலே கடைப்பிடிக்கிறேன். ரெசிபிலையும் உப்பும் தக்காளி பழத்தை சேர்ந்த வேறு லெவல் டேஸ்ட். ஸோ அதில் இன்றைக்கு எப்படியாச்சும் சோறு தாண்டே சமைச்சுக்கொண்டே வந்துடுமேன்னு சொன்ன வந்திருக்கும். மதியம் வந்து கீரை போட்டு தான் நான் சாப்பிட்டேன். அப்போ இங்கேருந்து காத்துருந்து அதேமாரி சுவாசியை சொல்லிட்டேன் சாரு நைட்டுக்கு சோறு தான் சமைங்கொண்டு. உடம்பை பாருங்க, எவ்வளோ ஒரு நல்ல பிள்ளையண்டு பாருங்க. சாப்பிட்றேன்னு ஏதாச்சும் பார்த்துட்டு சரியான நம்பிக்கை வச்சுருக்கேன். இல்லை எந்த டிஸ்டர்புமே பண்ணாது. எவ்வளோ என்ன சொல்கிற, எவ்வளவு வாசனையோட எவ்வளோ சாப்பாட்டை முன்னால் சாப்பிட்டாலும் எந்த விதமான ஒரு சவுண்டும் போடாது, பேசாமல் இருக்கும். தனக்கு நான் கொண்டு வைப்பேன். எனக்கு அதான் எனக்கு குடும்பத்தை பிடிச்ச விஷயம். The great dog.
ஓகே, இந்த சாப்பாடு வேறு லெவல் சூப்பராக இருக்குமே. அப்பா பட்டுன்னு ஒரு சாப்பாடு செஞ்சோம். நல்ல ஒரு சத்தான சாப்பாடு, வாய்க்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. சுவாசம் வந்து விரும்பி சாப்பிடுவார். ஓகே, அப்போ இதோட நானும் இந்த வீடியோ முடிச்சு கொடுப்பேன். எங்கெண்ட இந்த இரவு சாப்பாடு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. பார்த்தீங்களா, கிச்சனுக்கு அடிக்கும்போது இவ்வளோ வேர்த்தொழிச்சண்டு இப்போ எவ்வளோ ஒரு ஃப்ரீடமாக இருக்கும், ஆசையாக இருக்குது. நல்லா காற்றுப்பட சூடான சாப்பாடுன்னு சாப்பிட அவ்வளோ ஒரு என்ஜாயாக இருக்குது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். பாய்.